ஆத்தா வந்திருக்கேன்டா.
அது பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்பாதீங்க. இப்போ சிக்கன் பாக்ஸ் பற்றி பார்க்கலாம். சிக்கன் பாக்ஸ் எப்படி வருதுன்னா, ஏற்கனவே யாராவது அஃபெக்ட் ஆகியிருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக நம்மளுக்கு ஈஸியாக வரும், நம்ம அவங்க கூட தொடர்பில் இருக்கிறதுனால. அதேமாரி அவங்க இரும்புறது, அவங்க தும்பல், ஏன்னா அது வந்து ரெஸ்பிரேட்டரி ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன் தான் அது. அந்த மாதிரி காற்றுல இருக்கும்போது அவங்க ஸ்னீஸ் பண்ணும்போது, காஃப் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக வரும். இதனால் யார் அதிகமாக பாதிக்கப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், அதேமாரி வீக்கன் ஹியூமன் சிஸ்டம், யார் யாருக்கெல்லாம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குதோ அவங்க ரொம்ப அஃபெக்ட் ஆகுறாங்க. இது அஃபெக்ட் ஆகிறதுக்கு பத்துலேருந்து இருபத்தொரு நாள் ஆகும் நம்ம எக்ஸ்போஸ் ஆகி நம்ம அதை டிசீஸாக டெவலப் பண்ணுறதுக்கு. இது ஒரு சிலவங்களுக்கு ஒரு வாரத்தில் குணமாகும், ஒன்றுலேருந்து ரெண்டு வாரத்தில் குணமாகும். இதுக்கு வீட்டிலேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இது மூணு ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு முகத்துலேயும் மார்பிலையும் பின்னாடியும் ஒரு சின்ன பிளிஸ்டர் மாதிரி, பிளிஸ்டர் ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெட் ஸ்பாட்டாக ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் ஃப்ளூயிட் ஃபில்டு பிளிஸ்டராக மாறும். அது வெடிஞ்சு க்ரஸ்ட்டாக மாறி இதுதான் நம்மளுக்கு வந்து பெயின்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து கேலமைன் லோஷன் போடலாம். இது ஈஸிலி ட்ரீட்டபிள், ஆன்டிவைரல் கூட போதுமானது. வேறு யாராவது ஆத்தா வந்திருக்கு அப்படி வந்திருக்குன்னு சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. Thank you.